பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
சிறையில் இருந்து கொண்டு ஒருவர் நாடகம் நடத்துகிறார். சற்று முன் Annamalai சொன்ன தகவல். கோவை தொகுதியில் பாஜக கட்சியில் போட்டியிடும் பாராளுமன்ற வேட்பாளர் Annamalai கோவை சரவணம்பட்டியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தமிழகத்தில் பாஜக வெற்றி வாய்ப்பு குறித்தும் நேற்று பறிமுதல் செய்யப்பட்ட 4 கோடி ரூபாய் தொகைக்கு விளக்கமும் கொடுத்துள்ளார் Annamalai. தொடர்ந்து செந்தில் பாலாஜி குறித்து குட்டி கதை ஒன்றையும் கூறியுள்ளார். பாஜக மாநில தலைவர் Annamalai கோவையில் களமிறங்குகிறார். அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனும் திமுக சார்பாக கணபதி ராஜ்குமார் களமிறங்குகிறார். முன்னதாகவே திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் கோவையில் போட்டியிடுவதற்கு காரணமே செந்தில் பாலாஜி என்று கூறப்பட்டது. கோவையில் கவனம் செலுத்தாத திமுக கூட்டணிக்கே அந்த தொகுதியை கொடுத்து வரும் நிலையில் திமுக தன் முதலாவதாக வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. வேட்பாளரின் பின்புலத்தை பார்க்கும்போது சிறையில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி போட்ட உத்தரவின் பேரில் நிற்பதாக சில தகவல் வந்தது. இந்த நிலையில் இன்று Annamalai செய்தியாளர்கள் சந்திப்பில் நயினார் நாகேந்திரனுக்கு எதிரான சதிவலையில் அவர் பெயர் சொல்லப்பட்டுள்ளது. 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்கின்றனர். பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் சோதனை நடத்த வேண்டும் என்று RS Bharathi கூறியிருப்பது ஒரு வீட்டிலிருந்து திருடன் ஓடி வந்து காவல்துறையை குழப்புவதற்காக திருடன் திருடன் என்று கத்துவது போல் உள்ளது. கோவையில் தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்து கொட்டினாலும் மக்கள் தாமரை சின்னத்திற்கு தான் வாக்களிப்பார்கள். தொடர்ந்து பேசிய Annamalai, கோவையின் திமுக தேர்தல் களத்தை செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து இயக்கி வருகிறார். அமைச்சர் TRP ராஜா மற்றும் கரூர் கம்பெனி ஆட்களிடம் சிறையிலிருந்து செந்தில் பாலாஜி பேசி வருகிறார். TRP ராஜாவுக்கு அவர் தான் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி கொடுத்திருக்கிறார். அதனை TRP ராஜா செய்து வருகிறார். ஆனால் இந்த முறை என்ன கதை, திரைக்கதை எழுதி கொடுத்தாலும் கோவை மக்கள் மாறுவதாக இல்லை. பாஜக வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது என்று கூறினார். கோவையில் மக்கள் Annamalai க்கு மட்டுமே ஓட்டு என்று கூறி வருகின்றனர். கோவையில் அதிமுக, திமுக இரு கட்சிகளும் என்னதான் பரிசு மழை கொட்டினாலும் அங்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. மக்கள் திருந்திவிட்டார்கள். இதனால் Annamalai வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டதாக அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
திமுக ஆட்சி இந்த 3 வருஷத்துல வந்து பெருசா ஒன்றும் இல்லை, எதிர்பார்ப்புக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. எதனால அப்படின்னா அவங்க வாக்குறுதி கொடுத்ததை எதுவுமே நிறைவேற்றவே இல்லையே. எந்த இதை நிறைவேற்றி இருக்காங்க? இலவச பேருந்தும் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இலவசமாக ஏறி போறீங்கன்னு சொல்லி சொல்றீங்க. யார் வீட்டு காசுல போய்கிட்டு இருக்காங்க? அது கவர்மெண்ட் காசு. அப்படி இருக்கிறப்ப டாஸ்மாக்கை வந்துட்டு மூடணும்னு சொல்லியிருக்காங்க. இளம் விதைகளும் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்போ குறைச்சிங்க? எதுவுமே குறைக்கவே இல்லையே. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எதுவுமே நிறைவேற்றவே இல்லையே. எல்லாத்தையுமே பண்ணியாச்சுன்னு சொல்றீங்க. சென்னையில் வந்துட்டு அவ்வளோ கோடி செலவு பண்ணி மழை வந்துச்சுன்னா சரி பண்ணுறோம்னு சொல்லியிருக்கீங்க. என்ன சரி பண்ணீங்க? எதுவுமே சரி பண்ணலையே, அப்படி தானே இருக்கு. அப்போ அந்த பணம்லாம் எங்கே போச்சு? ஏன் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? போதைப் பொருள் அதிகமாகிட்டு இருக்கு, கஞ்சா அதிகமாகி போயிட்டு இருக்கு. சரக்கு கடை வந்து கம்மி பண்ணுங்கன்னு சொன்னால் கம்மி பண்ணுறது இல்லை. சரக்கு கடையில் எல்லா பேருமே வந்து ஃபுல்லாக எந்த நேரம் குடிச்சிக்கிட்டே இருந்தானாக்கா அவன் சாக வேண்டியது. மூளை வந்து மழுங்கி போய் கிடக்கு எல்லாத்துக்கும். அவங்க வந்து கொடுத்த வாக்குறுதியை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து சொன்ன விஷயத்தை கரெக்டாக சரி பண்ணணும். எதுவுமே பண்ணல. அவங்க சும்மா மேலோட்டமாக வந்து பண்ணிட்டு விட்டாங்க. எதுவுமே வந்துட்டு அவங்க கொடுத்த வாக்குறுதியை வந்துட்டு டாஸ்மாக்கை மூடுறேன்னு சொல்லிட்டு 1975லேருந்து சொல்லிட்டு இருக்காங்க, இன்ன வரைக்கும் மூடிக்கிட்டு இருக்காங்க. கல்லை கொண்டு வந்தால் கூட விவசாயிகளுக்கு நல்லது, அதை கொண்டு வந்திருக்கணும், அதையும் கொண்டு வரல. டாஸ்மார்க் இன்னும் மூடிக்கிட்டே இருக்காங்க. எப்போ மூடுவாங்கன்னு தெரியல. 24 மணி நேரம் டாஸ்மார்க் ஓடிக்கிட்டு இருக்கு. வடிகால் நிவாரணத்துக்கு 5000 கொடுத்தது என்ன ஆச்சுன்னே தெரியல, கடப்பில் கிடக்கு. அதுக்கு பதிலும் வரல. கேட்டால் ஒரு ரூபா கொடுத்தா 29 பைசா கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.